Ranil அவர்களின் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படுகின்ற பட்சத்தில் 20 ஆண்டு காலம் அல்லது 25 ஆண்டு காலம் கடூழிய சிறைத்தண்டனை விதிக்கப்படலாம் என்று சொல்லி ஒரு கருத்து நிலவுகின்றது. இது சம்பந்தமாக அவருடைய வழக்கறிஞர் you are Silva தெரிவித்த கருத்துக்கள் எவை? கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்ற Ranil அவர்கள் அவசரமான ஒரு அறிவித்தலை விட்டிருக்கின்றார். அதைவிட இந்த விசாரணைகளை விசாரித்து வருகின்ற போலீசார் ஒரு அறிக்கையை இன்று வெளியிட்டிருக்கின்றார். அந்த அறிக்கையில் என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது மற்றும் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் Ranil அவர்களை பார்வையிட்டதாகவும் அவர்களுடைய நலன் சுகத்தை பார்ப்பதற்காக பிரதமர் Harini அவர்கள் சென்று பார்த்ததாக ஒரு சர்ச்சை கருத்து நிலவுகின்றது. இதைவிட இன்றைய தினம் பிரதி பொலிஸ்மா அதிபர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஏன் அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லி எல்லா விடயங்களையும் விலாவாரியாக நாங்கள் பார்க்க போகின்றோம். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். தற்போது Ranil விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டிருக்கின்றார். Ranil விக்ரமசிங்க அவர்களுக்கு திரட்டப்பட்ட ஆதாரங்களின்படி அந்த ஆதாரங்கள் வலுவாக நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படுகின்ற பட்சத்தில், அதாவது ஆதாரங்கள், அதாவது இவர் உண்மையிலேயே அரசாங்க நிதியை மோசடியாக செலவு செய்தார் என்று நிரூபிக்கப்படுகின்ற நிலையிலேயே 20 ஆண்டு கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என்று சொல்லி கூறப்படுகின்றது. எனவே இது சம்பந்தமாக கருத்து கூறியவர் யார் என்று சொன்னால், தற்போது அதாவது முன்னாள் ஜனாதிபதிக்கு எதிராக வழக்கு செய்கின்ற சட்டத்திறனியான யுவர் சில்வா தெரிவித்துள்ளார். எனவே அவருடைய கூற்றுப்படி இந்த வழக்கு நிரூபிக்கப்படுகின்ற பட்சத்தில் 20 ஆண்டு கால கடூழிய சிறை தண்டனை அல்லது 25 ஆண்டு கால கடூழிய சிறை தண்டனை ரணிலுக்கு கிடைக்கலாம் என்று சொல்லி கருத்து வெளியிட்டிருக்கின்றார். தற்போது இந்த வழக்கு விசாரணை இரண்டு முறையிலே அணுகப்படுகின்றது. ஒன்று, அவருடைய வழக்கு அவர் குற்றத்தை ஏற்றுக்கொண்டு அந்த 160 லட்சம் அல்லது 16 மில்லியன் ரூபாய்களையும் தண்டப்பணமாக செலுத்தப்படுகின்ற போது இது ஒரு சுமூகமான முறையில் தீர்க்கப்படும். இல்லாவிடின் அது நிரூபிக்கப்படுகின்ற பட்சத்தில், அவருக்கு குற்றம் நிரூபிக்கப்படுகின்ற பட்சத்தில் அவருக்கு கடூழிய சிறை தண்டனை வழங்கப்படலாம் என்று சொல்லி கூறப்படுகின்றது.
மேலும் இதன் பின்னணியில் நாங்கள் பார்க்கின்ற போது கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி மேற்கொண்ட ஒரு பிரயாணத்தின் போது அரச நிதியை தவறான முறையில் கையாண்டார். அதாவது முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கே அவர்கள் அரசாங்க நிதியை மோசடியாக பயன்படுத்தினார் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு நிகழ்கின்றது. கடந்த 2023ஆம் ஆண்டு அமெரிக்காவுக்கு அரச பயணம் ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றார். அந்த அமெரிக்காவில் உள்ள அரச அதிகாரிகளை அரசாங்க ரீதியாக சந்திப்பதற்கு சென்றிருக்கின்றார். அது ஒரு அரச பயணமாக கருதப்பட்டது. அந்த முடித்து கொண்டு வருகின்ற போது Ranil அவர்களினுடைய மனைவியான மைத்திரி விக்ரமசிங்கனுடைய ஒரு பட்டமளிப்பு விழா, அதாவது லண்டன் அதாவது பிரித்தானியாவில் இருக்கின்ற ஒரு பல்கலைக்கழகத்தில் உள்ள பட்டமளிப்பு விழாவுக்காக சென்றிருக்கின்றார். இது ஒரு தனிப்பட்ட அழைப்பாக, தனிப்பட்ட பிரயாணமாக கருதப்படுகின்றது. இந்த தனிப்பட்ட பிரயாணத்தில் Ranil விக்ரமசிங்க மற்றும் அவருடைய மனைவி இருவரும் தான் சென்றிருக்க வேண்டும். மாறாக அவர்கள் மொத்தம் 10 பேர், அதாவது அமைச்சர்கள் மற்றும் செயலாளர்கள் என்று சொல்லி 10 பேர் கொண்ட அணி அந்த இடத்துல சென்றிருக்கின்றது. எனவே அவர்களுக்கான உணவு செலவு மற்றும் போக்குவரத்து மற்றும் தங்குமிடம் என்று சொல்லி 16 மில்லியன் ரூபாய்களை இலங்கை அரசாங்கத்தினுடைய பணத்திலிருந்து அவர்கள் எடுத்திருக்கின்றார்கள். எனவே இது ஒரு மோசடியாக அரசாங்க நிதியை, அரச நிதியை தவறாக பயன்படுத்தியவை, அதாவது துஷ்பிரயோகம் செய்யப்பட்டவை என்ற ரீதியில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு Ranil அரசாங்கத்தினுடைய காலத்தில் ரணிலுக்கு செயலாளராக இருந்தவர் மற்றும் உதவி செயலாளர்கள் ஆகியோரிடம் பெறப்பட்ட வாக்குமூலங்களின் அடிப்படையில் Ranil விக்ரமசிங்கவினை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்களிக்க வரும்படி கூறி அந்த ஆண்டு அந்த Ranil விக்ரமசிங்கவை கைது செய்திருக்கின்றார்கள். எனவே இங்கு குற்றம் நிரூபிக்கப்பட்டால் Ranil 20 ஆண்டு கடூழிய சிறைத்தண்டனை அனுபவிக்க வேண்டி வரும் என்று சொல்லி கூறப்படுகின்றது. செக்ஷன் 386, 388 கீழ் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதால் எனவே இந்த வழக்கின் தீர்ப்புகள் மிக மோசமாக Ranil விக்ரமசிங்கவை சாரும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்று காவல்துறை ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதாவது காவல்துறை செய்தி வெளியிட்டிருக்கின்ற போது 160 லட்சம், அதாவது 16 மில்லியன் ரூபாய்களை அரச நிதி மோசடியாக பயன்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த அரச நிதி மோசடிக்கு தனிப்பட்ட பிரயாணத்திற்காக ஏனைய 10 பேரையும் கூட்டிக் கொண்டு போக்குவரத்து மற்றும் உணவு தங்குமிட வசதி என்று சொல்லி எல்லாவற்றுக்கும் அரசாங்கத்தினுடைய நிதியை செலவழித்திருக்கின்றார்கள். எனவே இது ஒரு மோசடியான செயற்பாடு என்று சொல்லி போலீசார் இன்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த அறிக்கையில் ஆதாரங்கள் எல்லாத்தையும் அவர்கள் சேகரித்து ஆதாரங்களை நிரூபித்திருக்கின்றார்கள். எனவே ஊழல் மோசடி குற்றச்சாட்டு மற்றும் அரச நிதியை துஷ்பிரயோகம் செய்தல் போன்றவற்றுக்காக Ranil விக்ரமசிங்க 20 ஆண்டுகள் கடூழிய சிறைத்தண்டனையை அனுபவிக்க வேண்டி வரும். எனவே இந்த நிலையில் Ranil விக்ரமசிங்க அவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார். அதாவது இந்த குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்ட Ranil விக்ரமசிங்க சிறைச்சாலை பஸ்ஸில் ஏற்றிச் செல்லப்படுகின்றார். அதன் பின்னர் வெலிக்கடை சிறைச்சாலையில் அவர் சிறை வைக்கப்பட்டிருக்கின்றார். சிறை வைக்கப்பட்ட ஒரு மணி நேரத்துக்குள் அவர் மாரடைப்பு நோயால் பாதிக்கப்பட்டு சிறைச்சாலை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றிருக்கின்றார். அங்கு போதிய வசதிகள் இல்லாததால் கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார். கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அவர் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். எனவே தற்போது அவர் ஆபத்தான கட்டத்தை தாண்டி விட்டார் என்று சொல்லி மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எனினும் தற்போது வெப்ப பக்கவாதத்தால் அவர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லி மருத்துவர்கள் சொல்கின்றார்கள். 24 மணி நேர கண்காணிப்பில் அவர் வைக்கப்பட்டிருக்கின்றார். 2 நாட்கள் அவர்கள் ஓய்வு தேவை. எனவே அவர் அதாவது இன்றைய தினம் வழக்கு விசாரணைகளுக்கு சமூகம் அளிக்க முடியாத நிலையில் இருக்கின்றார் என்பது திண்ணமாக காணப்படுகின்றது. எனவே இந்த இக்கட்டான நிலையில் Ranil அவர்கள் மருத்துவமனையில் இருந்து ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றார். மருத்துவமனையில் ஒரு கடிதம் என்று ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார். கடிதம் என்று சொல்வதை விட ஒரு அறிக்கையை ஒன்று விட்டிருக்கின்றார். இந்த அறிக்கையை என்ன அறிக்கை என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது, எதிர்க்கட்சிகளுக்கும் அதாவது இலங்கையினுடைய ஏனைய எதிர்க்கட்சிகள் மற்றும் அரசியல்வாதிகள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் தமது ஐக்கிய தேசிய கட்சி போன்றவற்றுக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். இந்த அறிக்கையில் இக்கட்டான சூழ்நிலையில் அனைவரும் தமது வேறுபாடுகளை களைந்து ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்லியும் ஜனநாயகத்தை காப்பாற்ற போராட்டம் நடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். இதே வேளையில் இந்த பிரச்சனைகளையும் எதிர்க்கட்சிகளர் கொழும்பில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்துவதற்கான முஸ்தீப்புகளை, அதாவது ஒரு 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 திட்டமிடல்களை மேற்கொண்டிருப்பது நீதிமன்றத்தை அவமதிப்பதாக என்று சொல்லி ரில்வின் சில்வா குற்றம் சாட்டியிருக்கின்றார். எனவே Ranil அவர்களை சிறை வைத்தால் நல்லதென்று சொல்லி நல்லதுதான் என்று சொன்ன எதிர்க்கட்சிகள் அனைத்தும் இன்று அவர் பக்கம் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள் என்று சொல்லி சொல்லுகின்றார். எனவே இவர்கள் இதனை மீறி ஒரு போராட்டம் நடத்துவார்களாக இருந்தால் அது இலங்கையினுடைய நீதிமன்றத்தை அவமதிப்பதாக கருதப்படும். இதைவிட அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா பல ஆதாரங்களோடு அவர் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார். Ranil விக்ரமசிங்க யாழ் நூலகத்தை ஆரம்பத்தில் எரித்த போது அவரை கைது செய்திருக்க வேண்டும். ஆனால் அந்த கைது நடவடிக்கை இடம்பெறவில்லை. மத்திய வங்கி பிணைமுறை மோசடி வழக்கின் போது அவர் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும். அது நடக்கவில்லை. 1983 இனக்கலவரங்கள் நடைபெற்றிருக்கின்றது. இனக்கலவரங்களின் போது 85 90 வரை 60,000 மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதன் போது அவர் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும். அது நடைபெறவில்லை. பட்டளந்தை படுகொலை முகாம் நடத்தப்பட்ட காலப்பகுதியில் பல ஆயிரம் சிங்கள இளைஞர்களை கொடூரமாக சித்திரவதை செய்து கொலை செய்திருக்கின்றார். இந்த இடத்தில் அவர் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும். அது கைது செய்யப்படவில்லை என்று சொல்லி பல ஆதாரங்களை அடுக்கடுக்காக ஆதாரங்களை எல்லாத்தையும் சேகரித்து வைத்திருக்கின்றார் பிமல் ரத்நாயக்கா. மேலும் கொழும்பில் உள்ள ஊடகவியலாளர்களை ரில்வின் சில்வா என்பவர் சந்தித்திருக்கின்றார். பிமல் ரத்நாயக்கா, அதாவது பிமல் ரத்நாயக்கா யாழ்ப்பாணத்தில் சில கருத்துக்களை கூறியிருக்கின்றார். ரில்வின் சில்வா கொழும்பில் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பு ஏற்படுத்தியிருக்கின்றார். எனவே இவர்கள் யாவரும் குற்றவாளிகள். இந்த எதிர்க்கட்சிகள், அதாவது இப்பொழுது அலறி துடிக்கின்ற எதிர்க்கட்சிகள் யாவும் உண்மையில் பல வேறு குற்றச்சாட்டுக்களை தமது ஆட்சி காலத்தில் மேற்கொண்டிருக்கின்றார்கள். பல்வேறு படுகொலைகளை செய்திருக்கின்றார்கள், பல்வேறு நிதி மோசடிகளை செய்திருக்கின்றார்கள், பல்வேறு ஊழல் மோசடிகளை செய்திருக்கின்றார்கள். எனவே அடுத்த கட்டம் தாங்கள் தான் கைது செய்யப்படுவோம் என்ற அச்சத்தின் காரணமாக இவர்கள் கொக்கரிக்கின்றார்கள். எனவே இவர்களின் உடைய அந்த கொக்கரிப்புக்கு நாம் இசைந்து கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி ஒரு கருத்தை ரில்வின் சில்வா அவர்கள் முன்வைத்திருக்கின்றார். எனவே தற்போது இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள Ranil, அதாவது இன்றைய தினம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இல்லை. ஆயினும் இனிவரும் காலங்களில் வழக்கு பிற்போடப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்டு இந்த வழக்கு விசாரணைகளின் போது அவர் சமாதானமாக போவதாக இருந்தால் அந்த பணத்தை, குற்ற பணத்தை மீளச் செலுத்தி, அரசாங்கத்துக்கு மீளச் செலுத்தி இந்த வழக்கை அவர் நிறுத்தி கொள்ளலாம். அல்லது இந்த வழக்கை அவர் தொடர்ந்து தான் குற்றவாளி அல்ல என்று சொல்லி கூறுகின்ற பட்சத்தில் அவர் மீது இந்த வழக்கு விசாரணை மேற்கொள்ளப்படும். அந்த வழக்கு விசாரணைகளில் அவர் மீது குற்றவாளியாக பார்க்கப்பட்டால் அவர் 20 அல்லது 25 ஆண்டுகள் கடூழிய சிறைத்தண்டனை அவர்களுக்கு விதிக்கப்படலாம் என்று சொல்லி அவருடைய வழக்கறிஞர் you are Silva தெரிவித்துள்ளார். இந்த வழக்கினை தொடர்ந்து இன்னும் பல வழக்குகளில் Ranil விக்ரமசிங்கவை மாட்ட வைப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எனவே Ranil விக்ரமசிங்கவுக்கு இந்த ஒரு வழக்குத்தான் வழக்குடன் அவருடைய கதை முடிந்ததென்று இல்லாமல் தொடர்ச்சியாக பல வழக்குகளை சந்திக்கப் போகின்றார். எனவே அவற்றுக்கான ஆதாரங்களை எல்லாம் ஆளுந்தரப்பு எடுத்திருக்கின்றது. எனவே அந்த ஆதாரங்களை சட்டமா அதிபரிடம் சமர்ப்பிக்கப் போகின்றார்கள். சட்டமா அதிபர் அதை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து தொடர்ச்சியாக மேலும் பல கைதுகள் இடம்பெறலாம், ரணிலுக்கு பல்வேறு சிக்கல்களை எதிர்கொள்ளலாம் என்று சொல்லி கூறப்படுகின்றது. மேலும் இந்த இடத்துல சர்ச்சைக்குரிய ஒரு கருத்து நிலவுகின்றது. பிரதமர், அதாவது இலங்கையினுடைய தற்போதைய அரசர், தற்போதைய பிரதமராக இருக்கின்ற கருணி அவர்கள் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் ஜனாதிபதி அவர்களை சந்தித்ததாக கூறப்படுகின்றது. எனவே இது ஒரு சமூக ஊடகத்தில் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இது உடனடியாக மறுப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஊடகம் அந்த கருத்தை வாபாஸ் பெற வேண்டும், மறுப்பறிக்கை விட வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. இல்லாவிடில் அந்த ஊடகத்தின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி பிரதமரனுடைய அலுவலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இருந்த போதும் சர்ச்சைக்குரிய இந்த கருத்து தொடர்பாக பல்வேறு ஊகங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. பல்வேறு ஊகங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. Ranil விக்ரமசிங்கவனுடைய மனைவியான மைத்ரி விக்ரமசிங்கவும் பிரதமரான கருணியும் நீண்டகால நண்பர்கள் என்று சொல்லியும், எனவே இந்த நட்பு காரணமாக அவர்கள் அரசியல் கடந்து அந்த நட்பு காரணமாக தனிப்பட்ட ரீதியில் மருத்துவமனையில் சென்று சந்தித்தாரோ என்று சொல்லி ஒரு பிரச்சனை எழுந்தது. இதற்கு கூட அவர் மறுப்பறிக்கை விட்டிருக்கின்றார். எனவே இது ஒரு உறுதியான சம்பவமாக கருதப்படுகின்றது. எனவே இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் முகமாக கருணி அவர்கள் தான் அந்த Ranil விக்ரமசிங்கவை மருத்துவமனையில் சென்று, அதாவது கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சென்று பார்க்கவில்லை என்று சொல்லி ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். தற்போது அரசாங்கத்தினுடைய இந்த நிலைமைகள் இருக்கின்ற போது தற்போது இன்றைய நிலையிலே ஒரு அதிரடியான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதில் என்ன நடவடிக்கை மேற்கொண்டு இருக்கின்றது என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், பிரதி பொலிஸ்மா அதிபர் இன்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதாவது இலங்கை அரசாங்கத்தினுடைய NPP அரசாங்கத்தினுடைய ஆட்சி காலத்தில் அவர்களுடைய அரசாங்கத்தின் கீழ் செயற்படுகின்ற பிரதி பொலிஸ்மா அதிபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது எந்த ஒரு அரசிலும் இதுவரை இடம்பெறவில்லை என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே அந்தளவு தூரத்திற்கு அவர்கள் நேர்மையான ஊழல் மோசடிக்கு எதிரான அல்லது குற்றச்சாட்டு அல்லது ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிராக அவர்கள் செயற்படுகிறார்கள் என்பதை காட்டுகின்றது. இந்த பிரதி பொலிஸ்மா அதிபர் ஏன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி பார்ப்போமானால், கடந்த 20ஆம் தேதி நடைபெற்ற ஒரு சம்பவம் தொடர்பாகத்தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கடந்த 20ஆம் தேதி அனுராதபுரத்தில் உள்ள புதையல் தோண்டுவதற்காக இந்த பொலிஸ்மா அதிபரின் இந்த பொலிஸ்மா அதாவது பிரதி பொலிஸ்மா அதிபரின் மனைவியும் ஏனைய 8 பேரும் சென்ற போது அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அனுராதபுரத்தில் வைத்து அனுராதபுர போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இது சம்பந்தமான தகவல்கள் பிரதி பொலிஸ்மா அதிபரனுடைய செவிகளுக்கு எட்டியிருக்கின்றது. எனவே அவர் தொலைபேசியின் ஊடாக அந்த அனுராதபுரத்தினுடைய அனுராதபுரத்தில் உள்ள போலீஸ் நிலையத்தில் தொடர்பு கொண்டு, அது என் மனைவிதான், நீங்கள் அவரை விடுதலை செய்யுங்கள் என்று சொல்லி ஒரு அழுத்தத்தை பிரயோகித்தார். இந்த அழுத்தம் மேல்மட்டத்துக்கு சென்றதாகவும், எனவே இவ்வாறான செயற்பாடுகளை செய்யக்கூடாது, சட்டத்தின் முன் எல்லோரும் சமன் என்று சொல்லி அனுரா அரசாங்கம் இவர் மீது கடுமையான நடவடிக்கைகளை தற்போது எடுத்திருக்கின்றது. இவருடைய தொலைபேசிகள் சரிபார்க்கப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த தொலைபேசிகள் சரிபார்க்கப்பட்டு ஆதாரங்கள் சேகரிக்கப்பட்டு போலீசாரால் இன்று அந்த பிரதி போலீஸ் மா அதிபர் உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த இடத்துல அனுரா குமார திசாநாயக்காவுக்கு கடுமையான எச்சரிக்கை வந்திருக்கின்றது. எதிர்க்கட்சிகள் யாவும் ஒன்று கூடியிருக்கின்றது. கொழும்பு தேசிய மருத்துவமனையிலிருந்து Ranil ஒரு போராட்டத்தை செய்வதற்கான ஒரு அறைகூவலை விட்டிருக்கின்றார், ஒரு அறிக்கையை விட்டிருக்கின்றார். எனவே எதிர்க்கட்சிகள் எதிர்வரும் காலங்களில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை செய்வதற்காக முயற்சிக்கலாம். அந்த முயற்சிகள் எவ்வளவு தூரத்திற்கு பயனளிக்குமோ என்று சொல்லி நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். எனவே அனுரா அரசாங்கத்திற்கு இனிவரும் காலங்கள் எப்படியாக அமையப் போகுது என்று நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். எனவே 3 வெளிநாடுகள் அனுரா அரசாங்கத்திற்கான எதிர்ப்புகளை தெரிவித்திருக்கின்றது. வெளிநாட்டில் அதாவது 3 வெளிநாடுகள் அனுரா அரசாங்கத்தை Ranil ஐ கைது செய்தது தவறு என்று சொல்லியும் அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லியும் எதிர்ப்புகளை காட்டியிருக்கின்றது. இதைவிட அனுரா அரசாங்கத்துக்கு உள்நாட்டிலும் நெருக்கடிகள் சற்று அதிகமாக காணப்படுகின்றது. உள்நாட்டில் அவருக்கு எதிரான எதிர்க்கட்சிகள் இனிவரும் காலங்களில் ஏதாவது ஒரு போராட்டத்தை நடத்தலாம். எனவே இந்த சூழ்நிலையில் அனுரா அரசாங்கம் எவ்வாறான நடவடிக்கைகளை கைக்கொள்ளப் போகிறது என்று நாங்கள் இனி பொறுத்திருந்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். எனவே இது சம்பந்தமான உங்களுடைய விமர்சனங்களையும் உங்களுடைய கருத்துக்களையும் எமது கொமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவிடுங்கள். உங்களுடைய கொமெண்ட்ஸு எங்களுடைய காணொலியை வளர்ப்பதற்கும் ஏதுவாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தற்போதைக்கு இந்த காணொலியிலிருந்து நாங்கள் விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.